செல்வத்தை ஈர்க்கும் வெள்ளெருக்கு விநாயகர். வினை தீர்க்கும் வெள்ளெருக்கு விநாயகர். வெள்ளெருக்குச் செடிக்கு தனி சக்தி உண்டு. வெள்ளெருக்கை தேவ மூலிகை அல்லது விருட்சம் என்றும் கூறலாம். அரிதான பொருள் இருக்கும் இடத்தில்தான் வெள்ளெருக்கு செடி முளைக்கும் என சங்க கால நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளெருக்கு வேரினால் செய்த பிள்ளையாரை வீட்டில் வைத்து வணங்கினால் புண்ணியம் பெருகும். சுமாராக ஆறு ஆண்டுகள் வளர்ந்த செடியே சிலை வடிக்க உகந்தது. அதுவும் செடியின் வடக்கு பக்கமாக செல்லும் வேரை பயன்படுத்துவது வழக்கம். வெள்ளெருக்கன் செடிக்கு ஆகம முறைப்படி ஒரு மண்டல காலம் பூஜை செய்து வணங்குவது ஐதீகம். வெள்ளெருக்கு விநாயகரை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வந்தால் வீடு முழுவதும் சுபிட்சம் நிறைந்து காணப்படும். வெள்ளெருக்கு விநாயகரை வழிபடும் முறை: விநாயகருக்கு நீரில் அபிஷேகம் செய்தல் கூடாது. அடிக்கடி கைகளால் தீண்டி வழிபடுவதை தவிர்க்க வேண்டும். விநாயகருக்கு உகந்த நாட்களான செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் பூஜை செய்து வழிபடலாம். வெள்ளெருக்கு விநாயகர் தரும் பலன்கள்: வெள்ளெருக்கு விநாயகரை வணங்கி வந்தால் செல்வம் பெருகி தன ஆகர்ஷணம் உண்டாகும். நினைத்த காரியங்கள் நிறைவேறவும், துன்பம் நீங்கி இன்பம் பெருக வெள்ளெருக்கு விநாயகரை தொடர்ந்து வணங்கலாம். அதோடு வெள்ளெருக்கு விநாயகரை வணங்கி வருவதன் மூலம் நவகிரக தோஷத்தின் தாக்கம் குறைவதுடன் எடுக்கும் செயல்களில் அனைத்திலும் வெற்றி கிட்டும்.